Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல இப்ப பார்க்க போற வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாத பலன். இந்த அக்டோபர் மாதத்துல இந்த மாத பலன்ல இந்த 12 ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புல உங்களுடைய மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த கிரகங்களுடைய அமைப்பு, குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப வீட்டுல இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன வீட்டுல இருக்காரு. சூரியன், புதன், கேது இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னியோட வீட்டுல இருக்கு. சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெற்று துலாம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரம் பெறாரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. அப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பு மாத பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு, கேது, சனி பகவான், குரு பகவான், இதெல்லாம் வச்சு நம்ம வருஷத்துல என்ன பலன்னு நம்ம எடுக்கிறோம். சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் நம்ம வச்சு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் இந்த வருஷத்துல என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை மாதத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாத பலன். அதாவது இந்த மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை வருது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி, இந்த மாசத்துலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி வருது. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அது இந்த மாசத்துல தான் வருது. அக்டோபர்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலய அமாவாசை, நவராத்திரி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அது இல்லாம விஜயதசமி அதுல வருது மெயினா. இதெல்லாம் விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா 31ஆம் தேதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா தீபாவளி பண்டிகை வரும். ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசை வந்து பாத்தீங்க அப்படின்னா 2ஆம் தேதியே வந்துருது. இந்த மகாலய அமாவாசைனா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பின்னாடி நான் சொல்றேன்.
3ஆம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா நவராத்திரி ஆரம்பிச்சிருது. அது இல்லாம வந்து 11ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அதையும் தாண்டி தசமி, விஜயதசமி வந்து 12ஆம் தேதி வருது. 31ஆம் தேதி தீபாவளி. அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒரு மாதத்துல என்னென்ன பலன் வருது அப்படிங்கிறத, என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். இதுலயும் சிறப்பான முகூர்த்தங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வருது. இதுல முகூர்த்தங்கள் இருந்தாலும் ஒரு சில இதுல வந்து புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால வாஸ்து அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்படும். அது என்னங்கிறத விரிவா நான் சொல்றேன். 1/10/2024 அக்டோபர் மாதம், புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி, இது அக்டோபர் மாத பலன். இதை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அப்படின்னாலே ஒரு விதிவிலக்கு உண்டு. அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா தேளுடைய குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதனுடைய ராசிநாதன், ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தேள். இந்த விருச்சக ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1/5/2024 இருந்து ஓரளவுக்கு நல்ல நேரம் வந்துருச்சுன்னு சொல்லணும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. அஷ்டம சனியில பாதி அர்த்தாஷ்டம சனி. இந்த சனியினுடைய தாக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கையில இந்த சனி பகவான் வந்து இன்னைக்கு வக்ர சூழ்நிலையில இருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த வக்ர சூழ்நிலை இல்லாதப்பவும் அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. வக்ர சனி இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி உண்டு. ஆனால் இந்த தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை படும் பொழுது அந்த தோஷம் கூட நல்லதா மாறிடும். கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தோஷமான இடத்தை கூட ஒரு குருவினுடைய பார்வை படும் பொழுது அது நல்லதா மாறிடும். குரு அப்படின்னாலே முற்றிலும் சுப கிரகம், நல்ல ஒரு கிரகம். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான குரு பகவான், ராகு கேது, சனி பகவான் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய காலங்கள்ல என்ன ஒரு பலனை கொடுக்குமோ அதே பலனை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாளே கொடுக்குது. அது வந்து எவ்வளவு நாள் பயணம் செய்தோ அவ்வளவு நாள் பயணம் செய்யக்கூடிய காலங்கள்ல கொடுக்குது. கொஞ்சம் கொஞ்சமா, நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அதுதான். ஆனால் இந்த மாதக்கோள்கள் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், சந்திரன். செவ்வாய் வந்து 45 நாள், 1.5 மாசம் இருந்தாலும் மாதக்கோள்கள்ல நம்ம சொல்றோம். அப்ப அதனுடைய நிலையெல்லாம் எப்படி இருக்கும்? திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் பிரச்சனை, இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அதுதான். ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு லாட்டரி சீட்டு வாங்குறாரு, லாட்டரி சீட்டு அடிச்சிருது. ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு போகுது. ரெண்டுமே கிரகத்தினுடைய வேலை தான். ஒண்ணு நல்லது செய்யறதும் அதோடைய வேலை, கெட்டது செய்யறதும் அதோட வேலை. அவரவருடைய தகுதிக்கு தகுந்தாற்போல், நேரத்துக்கு தகுந்தாற்போல். உங்களுடைய ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கோ அதனுடைய செயல்பாடு கண்டிப்பா நடக்கும். தசாபுத்தி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பா நடக்கும். கிரகங்களுடைய கோச்சார பலன் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்தே தீரும். அதுல மாற்றங்கள் ஏற்படாது. இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு விதி ஜாதகத்தை வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா ஒரு குழந்தை கோடீஸ்வரனாவும் பிறக்கையிலேயே பிறக்குது, ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலையிலையும் குழந்தை பிறக்குது, நார்மலாவும் குழந்தை பிறக்குது, பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து. அவங்க அப்பா சம்பாரிச்சு வச்சிருப்பாரு, அவன் கோடீஸ்வரனா பிறப்பான். அவங்க தாத்தா சம்பாரிச்சு வச்சிருப்பாரு, அவன் கோடீஸ்வரனா பிறப்பான். எந்த குழந்தையும் வந்து பிறக்கையில கோடீஸ்வரன்னா அவன் சம்பாரிச்ச சொத்து இல்லை, அப்பா சம்பாரிச்சதோ தாத்தா சம்பாரிச்சதோ பூர்வீகத்துல உள்ளதோ அந்த அமைப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு பூர்வீகம் அப்படிங்கிறது கெட்டு போயிருக்கும். லக்னமோ லக்னாதிபதியோ ராசியோ ராசிநாதனோ நல்லா இருந்து, குரு நல்லா இருக்காரு, சுக்கிரன் நல்லா இருக்காரு, மற்ற கிரகங்கள் எல்லாம் நீசம் பெறல, வக்ரம் பெறல, அஸ்தமனம் பெறல, திதி சூன்யத்துல அகப்படலை அப்படின்னால் அவருடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா சுயமா சம்பாரிச்சு ஒரு நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய லெவலுக்கு வந்துருவார். அவர் அவர் சந்ததிக்கு அவர் தேடிடுவார். அவருடைய வாழ்க்கை செல்வ செழிப்போடு வாழ்வார். நல்ல வீடு, ஆடம்பரமான வீடு, அலங்காரமான மாளிகை, வாகன யோகங்கள், வசிப்பிடங்கள் எல்லாம் வாங்குவார். அந்த சுக்கிரனும் நல்லா இருக்கணும், அதுக்கு குருவும் நல்லா இருக்கணும், எல்லா கிரகமும் இதுக்கு நல்லா இருக்கு, ஒத்துழைப்பு கொடுக்குது அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில பிறப்பு முதல் இறப்பு வரை, அந்திம காலம் வரை வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழ்வார். ஏற்ற இறக்கங்கள் எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யும். கஷ்ட நஷ்டங்கள் இல்லாம யாரும் வாழ முடியாது. அந்த கஷ்ட நஷ்டத்தை கூட ஒரு சரி இது பண்றது, சரி பண்ற அளவுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னா அது நல்லா இருக்கும். ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அது வாழ்க்கையில பாதிப்பு வருது அப்படின்னா அந்த பாதிப்பை சரி பண்ண முடியாத நிலையில இருக்கவங்க தான் சரியில்லாத ஒரு ஏழ்மை தனம்னு ஒத்துக்கிறோம். ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு யாரும் சாப்பிடக்கூட வழி இல்லாம எல்லாம் இல்லை, இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரவருடைய வேலை தகுதிகள், ஒருத்தரை ஒருத்தர் பெரிய ஆளா போகணும், ஒருத்தர் ஒருத்தர் பெரிய ஆளா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கும்.
அவரவருடைய அந்த எண்ணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அது தசாபுத்தியா இருக்கலாம், அது கோச்சார பலனா இருக்கலாம், விதியினுடைய அம்சமா இருக்கலாம். அவரவருடைய செயல்பாடு பெருசா இருக்கணும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பெரும் பூதங்களாலதான் இயங்குது. அந்த ஐம்பெரும் பூதங்கள் கிரகத்தினுடைய அடிப்படையிலையும் அதுதான், கிரகமும் அதுதான். ஐம்பெரும் பூதங்களுடைய தன்மையில தான் கிரகங்களுமே இயங்குது. இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் நம்ம எல்லாம் அனுபவிக்கிற வரைக்குமே இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்யறது சனி பகவானுடைய வேலை. இந்த சனி பகவானுடைய தாக்கம் இருக்கும் பொழுது அவர் தன்னை தானே யாரு அப்படின்னு ஒரு உணரக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துட்டு போயிடுவார். அந்த காலகட்டம் தான் அர்த்தாஷ்டம சனியா இருக்கட்டும், அஷ்டம சனியா இருக்கட்டும், கண்ட சனியா இருக்கட்டும், ஏழரை சனியில வந்து விரய சனியா இருக்கட்டும், ஜென்ம சனியா இருக்கட்டும், பாத சனியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 30 வருஷத்துக்கு ஒரு முறை தான் சனியினுடைய தாக்கம் வருது. அந்த சனியினுடைய தாக்கம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இதெல்லாம் சேர்ந்து 15 வருஷங்கள் சனியினுடைய தாக்கத்திலே போயிருது. அப்ப அந்த சனியினுடைய தாக்கமாகப்பட்டது 15 வருஷத்துல நல்லதே நடக்காதா அப்படின்லாம் இல்லை. இடையில வரக்கூடிய தசாபுத்திகள், குரு கிரகங்களுடைய பார்வைகள் எல்லாமே மாறுது இல்ல. அப்ப அவரவருடைய வாழ்க்கையில குடுப்பனை என்னங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சிடும். இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். விசாகம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம், ஒரு பாதம் மட்டும். அதுல இந்த குருவாகப்பட்டவர் முற்றிலும் சுபக்கிரகம் அப்படிங்கிறதுனால அவர் வக்ரமாகிறதுனால 25% தான் கோச்சாரமே வேலை செய்யும்னு சொல்றாங்க. அப்ப வந்து இந்த பிரபஞ்சத்துல இந்த ஜோதிடம் என்பது நம்ம கத்துக்கிட்டு நம்ம சொல்றோம் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு இது அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் கரெக்டா இருக்கும். நம்ம சொல்றது பூரா பொதுவான பலன் தான் சொல்றோம். அவரவருடைய ஜனன ஜாதகத்தில் அமைப்பு என்னவோ அதுதான். இந்த கிரகம் இங்க இருந்து பார்த்தா நல்லதை செய்யும், இங்க இருந்து பார்த்தா கெட்டதை செய்யும். இதை நம் முன்னோர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்தர் பெருமான்கள் நமக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சு வச்சுட்டாங்க. அந்த விஷயத்தை நம்ம கத்துக்கிட்டு அதுல இருந்து நம்ம ஒரு சொல்றோம் அப்படின்னா இந்த 12 ராசிகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் எல்லாருக்கும் நல்லது நடந்துடாது, எல்லாருக்கும் கெட்டது நடந்துடாது. அவரவருக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம தனித்தனியா ஒவ்வொரு இதாக சொல்லிட்டு வர்றோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட வந்து கமெண்ட் பண்ணி கேட்குறீங்க. கமெண்ட் பண்ணி கேட்குற நேரத்தில் அதில் ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணிடுங்க. ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களாக இருக்கட்டும், அது இல்லாமல் வந்து ஜாதகம் பார்க்குறதா இருக்கட்டும், ஜாதகம் எழுதுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே தொடர்பு கொள்வது நல்லது. சரி, நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் குருவுடைய நட்சத்திரங்களால கொஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமைதி குணம் கொண்டு ஒரு நல்ல ஒரு செயல், அதந்து பேசாத ஒரு வார்த்தைகள், இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையை ஓட்டக்கூடிய நபர்கள். அவங்களுக்கு இந்த அனுச நட்சத்திரம் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ராசிநாதன், இந்த கிரகம் வந்து விருச்சிக ராசி ராசிநாதன் செவ்வாய் பகவான். அப்போ அது கொஞ்சம் உடல் வலிமையான கிரகம். அந்த செவ்வாயுடைய வீடு அப்படிங்கிறதுனால விசாக நட்சத்திரம் குரு அப்படிங்கிறனால முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்கிறது, திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து அனுச நட்சத்திரம். அனுசம் வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக இந்த 3க்கும் 4க்கும் உள்ள அதிபதி. அவர் வக்ரமாகக்கூடிய அந்த வக்ரகதி காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 மாசம் பக்கம் வக்கரத்தில் இருக்காரு. அந்த 3 மாத காலமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமட்டமாக இருக்கும். நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலமட்டமாக கூட இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கேட்டை நட்சத்திரம் என்பது புதன் பகவானுடைய நட்சத்திரம். இந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரட்டைத்தன்மை கொண்டவர். அதாவது நல்ல கிரகத்தோடு சேர்ந்தாரு அப்படின்னா அவர் நல்ல விஷயத்தை சேர்ந்து செய்வார். கெட்ட கிரகத்தோடு சேர்றாரு அப்படின்னா அந்த கெட்ட விஷயத்தை சேர்ந்து செய்வார். புதன் சம்பந்தமான தோல் சம்பந்தமான வியாதிகள், நரம்பு சம்பந்தமான வியாதிகள், தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புதனுடைய காரகம். பேச்சு, பாட்டு பாடுறது, இது எல்லாமே வந்து பாருங்க அவருடைய. அப்போ அவருடைய செயல்பாடு அப்படிங்கிறது நன்மையோ நல்ல கிரகத்தோட சேர்ந்தா நல்லதை செய்வார், கெட்ட கிரகத்தோடு சேர்ந்தா இதுல எல்லாம் சேர்ந்து பிரச்சனையை பண்ணுவார். இதுதான் அவருடைய வேலை. அப்ப இந்த கேட்டை நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை உண்டு. அதுக்கு அந்த குருவினுடைய பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியை பார்க்குது, உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்குது, உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்குது. 3 அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானத்தை குறிக்கும், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சகோதர உறவுகளை குறிக்கும். அவங்க மூலியமா ஒரு நன்மை நடக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். இது வந்து 3ஆம் இடத்தை பார்ப்பதனால் உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் மறுமணம் நடக்கும். அது இல்லாம காதல் திருமணங்கள் கைகூடும். பெரும் பண சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் நிறைவேறும். அதையும் தாண்டின ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசியவே குரு பகவான் பார்க்கறதுனால குரு பார்த்தால் கோடி நன்மை கண்டிப்பாக உண்டு. விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு இந்த விசாகம், அனுசம், கேட்டை மூணுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் உருவாக வாய்ப்பு உண்டு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.